உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கா? தமன்னா லெவர் ஆயுஷ் அப்படிங்கிற ஒரு சோப் எடுத்துட்டு வருவாங்க. அப்படியே ஒரு சாமியார்ட்ட, சாமி இது என்ன சோப், இதுல என்ன இருக்கு, என் முகம் பளபள இருக்கு அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருவாங்க. அதை பார்த்து நீங்க இல்ல நான் இல்ல எல்லாருமே வாங்கினாங்க. ஆனா இப்ப அந்த சோப்பு எங்க போச்சுன்னு தெரியுமா? தெரியாது. சந்திரிகா இருக்கு, ஹமாம் இருக்கு, லக்ஸ் இருக்கு, ஃபேர் அண்ட் லவ்லி கூட இப்ப புதுசு புதுசா சோப்பெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, ஃபேஸ் வாஷ் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இந்த சோப் எதனால காணாம போச்சு, இதோட மார்க்கெட்டிங்ல என்ன தப்பாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கணும். இது ஒரு மாதிரி எஜுகேஷனல் வீடியோ அண்ட் ஆல்சோ ஒரு பிராண்ட் என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சோப் பிராண்ட்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. இன்ஸ்டாகிராம்ல நான் அங்கங்க பாக்குறேன், சோப் பேஸை ஊத்தி நீங்களே வந்து கிரியேட் பண்றீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2001க்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா லெவர் ஆயுஷ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆரம்பத்துல இந்த சோப்பு பிரபலமான சோப்பே இல்லை, பெங்களூர்ல தான் இந்த சோப்பு பயங்கரமா விற்கப்பட்டுச்சு. அதன் பிறகு ஒரு பூஸ்ட் கொடுக்கணும், ஏன்னா வந்து ஹமாம் போயிடுச்சு, அடுத்து வந்து இந்த பக்கம் வேற வேற சோப்பு வருது, லக்ஸ் எல்லாம் வந்து விதவிதமான நடிகைகள் வந்து போட்டு காமிக்கிறாங்க. இப்ப ஃபேர் அண்ட் லவ்லினா அந்த ஒரே முகம் தான் வந்துட்டே இருக்கும். உங்களை ஞாபகம் இருக்குல்ல, இவங்க ஒரு பாலிவுட் ஆக்ட்ரஸ். சோ அந்த மாதிரி நம்ம ஆயுஷ்க்கும் ஏதாவது பண்ணணும், பழமையான சோப்பு, அந்த பழமையை வந்து நம்ம ஆடா போடணும் அப்படின்னு நினைச்சாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்துலதான் வந்து தமன்னாவா இறக்குறாங்க. இதுதான் மொத ஃபெயிலியர். தமன்னா வந்து பாத்தீங்கன்னா தகதகன்னு இருப்பாங்க, அவங்க போட்டோன்னே தகதகன்னு ஆகுவாங்கன்னு ஆட் பண்ணி நினைச்சதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா தமன்னா இதுக்கு முன்னாடி பல சோப் ஆட்ஸ்ல நடிச்சிருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் நிறைய சோப் ஆட்ஸ்ல நடிச்சுட்டு தான் இருக்காங்க. சோ மக்களுக்கு என்னன்னா ஒரு சோப் ஆட்ல நடிச்சா பரவாயில்ல, எல்லா சோப் ஆட்லயும் ஒரு காமன் ஃபேஸ் வரும்போது எப்படி நம்புவாங்க? சோ லெவர் ஆயுஷோட ஒரு டவுன்ஃபாலுக்கு தமன்னாவும் ஒரு காரணம் அப்படிங்கறத ஒண்ணு. அவங்கள பிளேம் பண்ண முடியாது, அவங்க காசு கொடுத்ததுக்கு தான் நடிக்க முடியும். இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் போகும்போது தான் பாத்தீங்கன்னா இடையில patanjali, இந்த ஹமாம், அந்த ஹமாம் வந்து ஃபர்ஸ்ட் வேற மாதிரி இருந்துச்சு பேக்கேஜ். இப்ப எப்படி இருக்கு பாருங்க, அந்த நீமெல்லாம் போட்டு. ஸோ ரொம்ப கிளவரா பேக்கேஜிங்லாம் மாத்துனாங்க. லெவர் ஆயுஷ் நல்லா பேக்கேஜிங்ல எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா பின்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நாங்க 15 ஹெர்ப்ஸ் வச்சிருக்கோம், 15 ஹெர்ப்ஸ்னால இந்த சோப்பை நாங்க உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு சாமியார் வச்சு ஆட் எடுத்தாங்க. ஆனா நிறைய பேர் என்ன தெரியுமா எக்ஸ்போஸ் பண்ணாங்க, பின்னாடி திரும்பி பார்த்தா அதுல 15 ஹெர்ப்ஸே இல்லை, ஏதோ கெமிக்கல் இருக்கு. இதை பார்த்து கோபமடைந்த மக்கள், அது எப்படி 15 மூலிகை போட்ட சோப்பு நீ வெறும் 40 ரூபா 50 ரூபாய்க்கு கொடுப்ப அப்படின்னு சொல்லி காண்டானாங்க. இதுல உண்மை என்னன்னா, அந்த சோப்பை நானே 2-3 தடவை யூஸ் பண்ணிருக்கேன். அதுல மஞ்சள் சோப்பு வரும், கொஞ்சம் ப்ளூ சோப்பு வரும், என்னென்னமோ கலர் கலரா வரும். நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு எந்த ஒரு இதுவும் பிடிக்கல. அதோட ஸ்மெல்லும் வந்து சுத்தமாவே நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்லாஷ்ல 2 பேக்லாஷ் எல்லாம் அடுத்து அடுத்து வந்தனால ஹிந்துஸ்தான் யூனிலிவர் கம்பெனி வந்து இதை மூடலாம்னு பிளான் பண்றாங்க. பட் கடைசியா ஒரே ஆட் அப்படின்னு சொல்லி தமன்னா வச்சு எடுத்தாங்க, அதுவும் ஃபெயில் ஆச்சு. ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, patanjali அப்போ உள்ள வந்து என்ன பண்றாங்கன்னா, அதுல இருக்கிற ஓனரே வந்து இலைய பிச்சு எடுக்கிற மாதிரி சோப் மேக் பண்ற மாதிரிலாம் பண்ணியாச்சு. ஸோ இவங்களால அதை சஸ்டைன் பண்ண முடியலன்னு சொல்லி கடைசியா ஒரு ஆட் பண்ணாங்க, போகலன்னொடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோ கோடி கோடியா பண்ண ஆட் எல்லாமே லாஸ்ட்ல தான் போச்சு. இதனாலதான் லெவர் ஆயுஷை வந்து நீங்க இன்னைக்கு எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. வேணும்னா பிக் பாஸ்கெட், ஜெப்டோ, அதுக்கப்புறம் அமேசான், பிளிப்கார்ட், மேபி ஒரு சில இடத்துல கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்டர்நெட் ஏஐலாம் சொல்லுது. பட் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த சோப் இல்லை. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ ஒரு பிராண்டை ப்ரொமோட் பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம், நடிகை வச்சு ப்ரொமோட் பண்றதை விட நம்ம என்ன பிராண்ட் மேக் பண்றோமோ நம்ம தான் மக்கள் கிட்ட வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஜுவல்லரி கம்பெனிஸ் முன்னாடி வந்துட்டாங்க, நிறைய ட்ரெஸ் கம்பெனி ஓனர்ஸே வந்து சேராங்க. ஸோ ரீசன் என்னன்னா மக்கள் கிட்ட இப்ப ட்ரஸ்ட் கிடைக்கிறதே கிடையாது எந்த பிராண்ட்ஸ் கிட்ட இருந்தும். இந்த வீடியோ எதுக்காக, இதெல்லாம் ஒரு ஜாலி வீடியோ மாதிரி தானே சொல்லணும், இது என்ன ஒரு எஜுகேஷனல் வீடியோ மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இன்ஸ்டாகிராம்ல பல தடவை வந்து சோப் மேக் பண்றீங்க, ஓனா வந்து நான் மேக்கப் பிராண்ட் வச்சிருக்கேன்னு சொல்லி வீட்ல இருந்தே வந்து ஃபவுண்டேஷன்லாம் மேக் பண்றீங்க, இது எல்லாமே பார்த்தேன். ஸோ அதனால இந்த பிராண்ட் ஃபோக்கஸ் எப்படி பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இல்லத்தரசிகளுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இந்த பிராண்ட் வேற எதனால டவுன்ஃபால் ஆயிருக்கும், வேற எதனா பிராண்ட் டவுன்ஃபால் ஆகிருக்கா இது மாதிரி அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க.